கவிதை எது உன் கருவறை? கவிதை எது உன் கருவறை? உயிரே உயிரே உன் வாழ்க்கை எதுவரை? காலையில் பூக்கும் மலரே நீ மாலையில் உதிருகிறாய். விதைகள் மண்ணில் வீழ்கிறது மீண்டும் மரமாய் எழுகிறது. அன்பின் ஆதிக்கம் அதுவே மனிதனின் இயல்பாக்கம். பெண்ணின் கருவில் உயிராக்கம் பின் மண்ணில் அது மலராக்கம். வாழ்க்கை குறுகியது வாழும் வரை போராட்டம். பணத்தின் மீது வெறி கொள்வான் பதவியின் மீது குறிகொள்வான். அந்தஸ்தின் மீது ஆசை வைப்பான் அதிகாரத்தின் மேலே மோகம் வைப்பான். எதை எதை தேடுகிறாயோ அது எல்லாம் உனக்கு சொந்தமில்லை. உன் பாதங்களை பூமி தாங்குகிறது பாவம் அதற்கு வலிக்காது. ஏன் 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 உன்னை அது ஏற்கிறது? உருவாக்கும் கருவறை பெண் கடைசியில் ஏற்கும் கருவறை மண். உயிரே உயிரே உன் வாழ்க்கை எதுவரை? காலையில் பூக்கும் மலரே நீ மாலையில் உதிருகிறாய். விதைகள் மண்ணில் வீழ்கிறது மண்ணில் மரமாய் எழுகிறது. அன்பின் ஆதிக்கம் அதுவே மனிதனின் இயல்பாக்கம். பெண்ணின் கருவில் உயிராக்கம் பின் மண்ணில் அது மலராக்கம். வாழ்க்கை குறுகியது வாழும் வரை போராட்டம். பணத்தின் மீது வெறி கொள்வான் பதவியின் மீது குறிகொள்வான். அந்தஸ்தின் மீது ஆசை வைப்பான் அதிகாரத்தின் மேலே மோகம் வைப்பான். எதை எதை தேடுகிறாயோ அது எல்லாம் உனக்கு சொந்தமில்லை. உன் பாதங்களை பூமி தாங்கிறது பாவம் அதற்கு வலிக்காது. ஏனென்றால் உன்னை அது ஏற்கிறது. உருவாக்கும் கருவறை பெண் கடைசியில் உன்னை ஏற்கும் கருவறை மண். உன் பாதங்களை பூமி தாங்கிறது பாவம் அதற்கு வலிக்காது. உன்னை அது ஏற்கிறது. உருவாக்கும் கருவறை பெண் கடைசியில் ஏற்கும் கருவறை மண். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அத்தனை அன்பான உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதற்கு உங்களுக்கு அதற்கும் கூட நன்றியை இப்பொழுதே தெரிவிக்கின்றேன். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க மிக மிக ஆவலாக இருக்கின்றேன். உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.